ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவெளி. குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வித்தியாசமான ஒரு பலன். அதாவது எல்லாருமே பிரதோஷங்கிறது ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். இதுல வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷத்தை பத்தி இப்ப பார்க்க போறோம். இந்த சனி பிரதோஷம் இருக்கிறதுலே இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷங்கிறாங்க. அதாவது சிவபெருமான் நந்தியுடைய அந்த கொம்புல இருந்து திருநடனம் ஆடியதுதான் பிரதோஷங்கிறாங்க. நடனம் ஆடிய காலம் தான் பிரதோஷ காலம் அப்படிங்கிறாங்க. பிரதோஷம்னா பிற தோஷத்தை கழிக்கக்கூடிய காலம். பிரதோஷத்தை வழிபாடு பண்ணும்போது எப்படிப்பட்ட தோஷமானாலும் கழியும் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் பிரதோஷ வழிபாடுக்கு எல்லாருமே நம்முடைய முன்னோர்களா இருக்கட்டும் எல்லாரும் பாருங்க, பிரதோஷ காலத்துல போய் வழிபாடு பண்ண சொல்லுவாங்க. அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பிரதோஷ காலத்துல போய் வழிபாடு பண்ண அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்குங்கிறாங்க. இல்ல ஒண்ணு இல்ல 9 பிரதோஷம் அட்டன் பண்ணி பாருங்க, அவங்கள கேட்டு பாருங்க, பிரதோஷத்துக்கு போனவங்களை மட்டும் கேட்டு பாருங்க, பலனை கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. நீங்க ஒரு வருஷம் போகாத பிரதோஷத்துக்கு இந்த ஒரு வாட்டி இந்த வரக்கூடிய இந்த மார்கழி மாசம், அதாவது இந்த டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு போய் பாருங்க, ரொம்ப விசேஷம். அதாவது மார்கழி மாசம் 13ஆம் தேதி வருது. அன்னைக்கு ஃபுல்லாவே அனுச நட்சத்திரம் தான். நல்லா பாருங்க, இந்த அனுச நட்சத்திரமும் வர்றது நல்லா விசேஷம், இந்த சனிக்கிழமை வர்றது நல்லா விசேஷம். இந்த கிழமையும் இந்த சனி பகவான் நட்சத்திரமும் சேரும்போது சனி மகா பிரதோஷம் பயங்கரமான ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். சனி பகவானால பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சிவபெருமான் நல்ல ஒரு விருத்தியை கண்டிப்பா, நல்ல ஒரு மோட்சத்தை கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. அதனாலதான் எல்லாருமே சனி பிரதோஷத்தை விடாம வழிபாடு பண்ணுவாங்க. சனி பகவான் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இந்த வீடியோ தயவு செய்து பாருங்க. இப்ப யாரு ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு, உத்தியோகம் எல்லாமே ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எல்லாம் எதுவுமே வேலை செய்யாதுங்க. அவங்க எல்லாருமே இந்த வீடியோ தயவு செய்து பாருங்க. குரு சுக்கிரன் டிவில நான் ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இனிமே தொடர்ந்து நம்ம ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயத்த, நம்ம ஜோதிட சம்பந்தமாக ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம கொடுக்க போறோம். இப்ப நவகிரகத்துக்கும் இந்த பிரதோஷ வழிபாடுக்கும் என்ன தொடர்பு, இதுதான் ஃபுல் டைட்டில. நல்லா பாருங்க, நவகிரகத்துக்கும் இந்த பிரதோஷ வழிபாடுக்கும் என்ன தொடர்பு நல்லா பாருங்க. கால புருஷனுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் அன்னைக்கு அனுசரத்துல போறாரு. அதான் இங்க பயங்கரமான ஒரு விஷயமே. 8ஆம் இடத்துல போறாருன்னா பொதுவா பாருங்க, 8ங்கிறது என்ன? ரகசியம். ரகசியம், நிறைய ரகசியம் தான் 8ஆம் பாவம் சொல்லுவாங்க. நல்லா பயங்கரமா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய பாவம் 8ஆம் பாவத்தை சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த சந்திர பகவான் அன்னைக்கு போறாரு. அனுச நட்சத்திரம் ஃபுல்லாவே அங்கே அனுச நட்சத்திரம், அன்னைக்கு சனி பிரதோஷம் தான்.
அப்ப இந்த இடத்துல போகும்போது உங்களுக்கு 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். ஒரு சில பேரு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் தயவு செய்து நம்ம என்ன வழிபாடு பண்ணணும், சிவபெருமானுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், எதால வழிபாடு பண்ணா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, காலபுருஷனுக்கு மேசராசி, மேசராசிக்காரங்க எப்போதுமே பாருங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும்ல. இவங்களுக்கு இந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு மனக்குழப்பத்துல இருக்காங்க மேசராசிக்காரங்க ஒரு இதுலயுமே. ஏன் அந்த சனி பிரதோஷ வழிபாடு பண்ண சொல்றேன்னா, உங்களுடைய குழப்பங்கள் நீங்கிறதுக்காண்டி நான் அங்க சனி பிரதோஷத்துக்கு நான் போக சொல்றேன். ஏன்னா ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், ஒரு சரியான ஒரு சிந்தனை இல்லை இவங்கள்ட்ட, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவுகள், இது எல்லாமே, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, படிப்பு கல்வி பிரச்சனை, இது எல்லாமே இருக்குல்ல, இனிமே இருக்காது. இந்த சனி பிரதோஷத்துக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணும்போது, அதுவும் இந்த வருஷத்துல வரக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல இந்த சனி பிரதோஷ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு லாபம் வருமானம் காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். இப்ப அதால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னா கண்டிப்பாக நீங்க போயிட்டு, அதாவது நந்தி பகவானுக்கு ஃபர்ஸ்ட் நந்தி பகவானை தான் வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு நந்திக்கு தான், நந்தி பகவான் தான் அபிஷேகங்கள், எல்லா அபிஷேகம் மகா அபிஷேகம் நடக்கும். அப்படி பண்ணும்போது பாருங்க, நந்தி பகவானுக்கு கண்டிப்பா 8 வில்வத்தால், நல்லா பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போறதுனாலதான் அந்த 8 வில்வத்தை வச்சு நான் அர்ச்சனை பண்ண சொல்றேன். உங்களை எல்லா வித எல்லா கண்டத்திலையும் நீங்க வெளியில வரணும் அப்படிங்கிறத 8 வில்வத்தால சிவபெருமானுக்கும் அதாவது நந்தி பகவானுக்கும் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது எப்படிப்பட்ட கண்டம் வந்தாலுமே எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மோட்சம் கிடைக்குது. இப்ப வருமானம் கிடைக்கணும், லாபம் கிடைக்கணும், இன்கம் கிடைக்கணும், உடம்பு பிரச்சனை தீரணும், எனக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா அன்னைக்கு போயிட்டு நீங்க சிவபெருமான்ட்ட கண்டிப்பா அந்த பிரதோஷ காலத்துல கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அது 9 பிரதோஷம் வரக்குள்ளே கண்டிப்பா நடந்துரும். இது போனவங்ககிட்ட, அதாவது பிரதோஷ வழிபாடு பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. இதை கண்டிப்பா பண்ணுங்க, லாப வருமானம் சூப்பரா இருக்கும். அடுத்து ரிஷப ராசியை பொறுத்தவரை பாருங்க, பொதுவாக இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. குடும்பம், ஃபேமிலி, நண்பர்கள், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இந்த ரிஷப ராசியில இருக்கும் இல்லையா. இவங்க பொதுவா பாருங்க, இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை நம்ம எத்தனாம் இடத்துல சனி பகவான் வருவார்னா, ரிஷபராசியை பொறுத்தவரை 9ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியாக அந்த சனி பகவான் வருவார். தொழிலு, நம்ம கிடைக்கிற மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே நிறைய பேருக்கு பாதிச்சிச்சு. எனக்கு தடையா இருந்துச்சு, எனக்கு வருமானம் சரியா இல்லை, குடும்பம் சரியா இல்லை, லாபம் சரியா இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல, படிப்பு கல்வி மந்தமா இருக்கு, இவ்வளவு பிரச்சனை எனக்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த சனி மகாபிரதோஷத்துல போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுத்துருவார். சனி மகாபிரதோஷத்துல போயிட்டு ஒண்ணும் இல்லை, சிவபெருமானுக்கு நந்தி பகவானுக்கும் 7 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். ஏன் 7 வில்வத்தால் அர்ச்சனை பண்ண சொல்றேன்னா, காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு, ஏழாவது வீடு யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க சுக்கிரன் 2க்கும் 7க்கும் அதிபதி யார்? சுக்கிர பகவானா வருவார் கால புருஷனுக்கு. அப்ப நீங்க 7 வில்வத்தால சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் வில்வத்தால அர்ச்சனை பண்ணும்போது கணவன் மனைவி தம்பதிகளுடைய நல்ல ஒரு ஒற்றுமை நல்லா இருக்கு. திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா நடக்கும். படிப்பு கல்விக்கு உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி லாப வருமானம் நல்லா இருக்கும். ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை நல்லா உண்டு பண்ணுவாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா அமைச்சு கொடுப்பார். அதாவது இந்த பிரதோஷ காலத்துல 7 வில்வத்தாலையும் 7 நெய் தீபம், தாமரை திரி போட்ட நெய் தீபத்துல தான் ஏத்தணும். தயவு செய்து எல்லாருமே சொல்லுவாங்க, தாமரை திரியில ஏன் ஏத்தணும்னா மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. தாமரைங்கிறது மகாலட்சுமியுடைய மலர்னால தாமரை திரியில விளக்கு ஏத்தும் போது கண்டிப்பா எல்லாமே ஐஸ்வர்யம் கிடைக்குங்கிறாங்க. அடுத்து மிதுன ராசிக்காரங்க. பொதுவா மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய தடைகள் சந்திச்சாங்க. விரைய செலவு ரொம்ப பார்த்துட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. இப்ப இந்த சனி மகா பிரதோஷத்துல இந்த வருஷத்துல வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு, அதுவும் இந்த அனுசனத்துல வரும்போது நீங்க வழிபாடு பண்ணும்போது மார்கழி மாசத்துல அனுசனத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. அப்ப போகும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லா விதமான கடனுக்கு கண்டிப்பா நீங்க இந்த சனிக்கிழமை இந்த பிரதோஷம் தனியா ஒதுக்கி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. எப்படிப்பட்ட கடனையும் குறைச்சு போடலாம், எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிச்சிடலாம், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க பேஸ் பண்ணிடலாம். எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும். அதாவது சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் 7 வில்வத்தாள், நல்லா பாருங்க, 7 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். சிவபெருமானுக்கும் 7 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். 7 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான தடையும் நீங்குது. உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் கண்டிப்பா விலகி உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் வழிபாடு பண்ணணும். ரிஷப ராசிக்காரங்க 7 நான் வில்வம் சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்கும் 7 வில்வம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு எல்லா வித துன்பமும் விலகும், எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு பொதுவா பாருங்க, கடகராசி என்னை பொறுத்தவரை பாருங்க, அந்த மெயினா கடகராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த பிரதோஷ காலத்துல நீங்க வழிபாடு பண்ணி தான் ஆகணும். சனி பகவானோட பிடியில வெளியில வரணும்னா பிரதோஷ வழிபாடு இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு பண்ணுனாவே எல்லா வித துன்பங்களும் விலகிருங்க. நீங்க ஒரு வருஷம் போகாத இந்த பிரதோஷத்தை நீங்க அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கே அந்த மகிமை தெரியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு அஷ்டம சனி உங்களை ஆட்டி படைச்சிச்சு. நிறைய பேருக்கு தடை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, ஒரே செலவு கேட்டா சொல்லுவாங்களே, நான் படாத கஷ்டம் இல்லைங்க லைஃப்ல, குடும்பத்துல, வாழ்க்கை எல்லாமே கஷ்டப்பட்டேன். இனிமே அந்த கஷ்டம் இருக்காது. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இருந்தாலுமே இந்த சனி பிரதோஷத்துல போயிட்டு நீங்க சிவபெருமானுக்கு, நந்தி பகவானுக்கு, அதாவது மெயினா நந்தி பகவானுக்கு நீங்க வழிபாடு பண்றது கடகராசிகளுக்கு சூப்பரா இருக்கும். ஒண்ணு கிடையாது, ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க நீங்க.
உங்க சிந்தனை உங்கள்ட்ட இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா ஒரு குழப்பத்துல தான் இருப்பீங்க. நல்லா கேட்டு பாருங்க, அந்த பிரதோஷம் நீங்க குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னு சொல்லுங்க, சந்திரபகவான் போய் அன்னைக்கு நீசம் ஆவார் விருச்சக ராசியில. அப்ப நீங்க என்ன பண்ணணும், 5 அதாவது 5 அகல் விளக்கு போட்டு சிவபெருமானுக்கு 5 அகல் விளக்கு போட்டு 5 வில்வத்தால நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்யும் போது எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்குது உங்களுக்கு. குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். இந்த வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ஒரு வருஷம் கிடைக்காத பலனா கண்டிப்பா அந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா சிம்மராசி கண்ட சனி படுத்தி பிடிச்சுங்க. மனைவிக்கு பிரச்சனையா, கணவனுக்கு பிரச்சனையா, நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, கோர்ட்டு கேஸா, எல்லாம் எந்த ஒரு தொழிலுமே சரியா இல்லை. எதை எடுத்தாலும் ஒரு தோல்வியா அடையுது. எனக்கு என்னதான் பண்றது எனக்கே தெரியல, நான் ஒரு சிந்தனையில இல்லை. சிம்மம் ஒரு தடுமாற்றத்துல இருக்கிறாங்க சிம்மராசிக்காரங்க. உடம்பு பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது எல்லாமே பாத்தீங்க. சிம்மராசி கண்டிப்பாக இந்த சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்தே தீரி ஆக வேண்டும். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப சனி பகவான் வந்து பிடியில விலகணும்னா கண்டிப்பாக இந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு சிவபெருமானை நீங்க வழிபாடு பண்ணும்போது எல்லா விதமான ஒரு தோஷமும் உங்களை விட்டு விலகும். கண்டிப்பா 100க்கு 100% சிம்மராசிக்காரர்கள் பண்ணி பாருங்க, இந்த பலனை கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. ஏன்னா நீங்க சிவனுடைய அவதாரத்துல பிறந்தவங்க அனைவருமே சிம்மராசிக்காரங்க. அங்க சிவனுடைய அம்சம் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும். இவங்கள்ட்ட சொல்ல வேணாம், ஆட்டோமேட்டிக்கா அந்த கோயிலுக்கு போகக்கூடிய சிந்தனை இவங்கள்ட்ட வரும். நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் பாத்தீங்கன்னா 4 வில்வத்தால சிவபெருமானுக்கு நல்லா பாருங்க. உங்களுடைய குடும்பம் செழிக்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னா கண்டிப்பாக 4 வில்வத்தால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி 4 நெய்தீபம் நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணும்போது நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க, அதோடைய பலன் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அந்த மாச கடைசியிலே கிடைச்சிடும். அடுத்து கன்னிகா ராசி. கன்னிகை ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரொம்ப குடும்ப ரீதியில வருமானம், இன்கம் எல்லாமே தடைப்பட்டுச்சு. கண்டிப்பா ஒரு தடைகள் இருந்துச்சு. இந்த சனி மகாபிரதோஷத்துல போயிட்டு நீங்க ஒண்ணும் கிடையாது. உங்க அமைப்பு பிரகாரம் நீங்க ஒண்ணும் இல்லை. உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா பொதுவாக 3 அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச அபிஷேகம் 3 அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. 3 வில்வத்தால, 3 வில்வத்தால நந்தி பகவானுக்கு 3 வில்வத்தை வாங்கி அவருக்கு படைச்சிட்டு, சிவபெருமானுக்கு 3 வில்வத்தால படைச்சிட்டு 3 நெய் தீபம் போட்டு பாருங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இதை பத்தி உங்களுடைய சிந்தனை போகும் அன்னைக்கு ஃபுல்லாவே. இதுல ஒரு முடிவு இருப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த கன்னி ராசிக்கு ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும்.
அடுத்து துளராசிக்காரங்க இந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணணும்னா, பொதுவாக துளராசியர் ரொம்ப நாகரிகமானவங்க, ரொம்ப உழைக்கக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு திறமையான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இந்த சனி மகா பிரதோஷத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு துன்பங்கள் விலகுதுன்னா, ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 4க்கும் 5க்கும் உடையவரார். உங்க வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் இதுக்கெல்லாம் அதிபதி அவர் தான். அடுத்து உங்களுடைய ஆசையில காட்டக்கூடிய கிரகமும் இந்த சனி பகவான் தான். என்னை பொறுத்தவரை இந்த ஒரு மனசுல உள்ள ஆசைகள் எல்லாமே நிறைவேறல, வேலை கிடைக்கல, ஒரு மனக்குழப்பம், வீடு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள், எது எடுத்தாலும் ஒரு காரியம் சித்தி ஆகணும்னா கண்டிப்பா அந்த சனி மகா பிரதோஷத்துல கலந்துக்குங்க. எல்லா வித இன்பமும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வித இன்பமும் கிடைக்கும். உங்களுக்கு வருமானம் நல்லா குடும்பத்துல நிக்கணும், எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், கொஞ்சம் பொருளாதாரம் உயரணும், நல்லா படிப்பு கல்வி வரணும்னா கண்டிப்பாக நந்தி பகவானுக்கு 2 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. 2 வில்வம் தான் வாங்கி வைக்கணும். 2 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி சிவபெருமானுக்கும் 2 வில்வத்தால, நந்தி பகவானுக்கு 2 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி 2 நெய் தீபம், அதாவது தாமரை திரியில நெய் தீபம் போடணும். போட்டு வழிபாடு பண்ணும்போது எல்லா துன்பமும் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சமும் கண்டிப்பா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா துளாராசிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க எப்போதுமே திடீர் முடிவு, திடீர் சிந்தனை எல்லாமே இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாவே பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே நம்ம முன்னேறணும், குடும்பத்தை பத்தி சிந்திக்கணுங்கிற மைண்ட் தாட்ல நீங்க எப்போதுமே இருப்பீங்க. ஒரு ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. விருச்சக ராசிக்காரங்க வருமானம், பொருளாதாரம் எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. குடும்ப ரீதியா ரொம்ப தடையில சந்திச்சாங்க. வேலை உத்தியோகம் சரியா மேல இதெல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தாங்க. விருச்சக ராசிக்கார தயவு செய்து கண்டிப்பாக சிவபெருமானுக்கு ஒரு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். ஒரு வில்வத்தாலையும் சிவபெருமானுக்கு ஒரு வில்வத்தாலையும் வாங்கி வச்சு ஒரு நெய் தீபம், விருச்சக ராசிக்காரங்க ஒரு நெய் தீபம், அதாவது தாமரை திரியில நெய் தீபம் போட்டு வரும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்யம் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. பொதுவாக தனுசுல பிறந்தவங்க ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வருமான பிரச்சனை, இது மாதிரி எல்லாமே இருக்கு. சகோதர சகோதரி உறவு எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பீங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இவங்களுக்கு சனியாகல ஒரு பாதிப்பு இருக்கு, சனி பகவான ஒரு பாதிப்பு இருக்குன்னா அந்த சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்துக்குங்க. சனி பகவான் எல்லா ஒரு துன்பத்தையும் விலக்கி கொடுத்துருவாரு. 12, அதாவது 12 வில்வத்தால சனி பகவானுக்கு நீங்க அர்ச்சனை செய்யணும். 12 வில்வத்தால சனி பகவானு, அதாவது இந்த சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் 12 வில்வத்தால அர்ச்சனை பண்ணி 12 நெய் தீபம் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் இந்த பிரதோஷ காலத்துல பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக 12 விதமான பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து கொடுப்பார். அதாவது தனுசு ராசிக்காரர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க மெயினா இவங்க தாங்க. மகர ராசிக்காரங்க கண்டிப்பா கோவிலுக்கு போய் அந்த இந்த ஏழரை சனியுடைய கடைசி எண்டுல நிக்கிறீங்க. அப்ப இந்த மகர ராசிக்காரங்க தான் மெயினா இந்த வீடியோ அவங்களுக்காண்டி தான் பதிவே பண்ணணும். என்னை பொறுத்தவரை ரொம்ப வருமானம், பொருளாதார பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டுத்தொழில் பிரச்சனை எல்லா தடையும் சந்திச்சீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க.
உங்களுக்கு வருமானம் நிக்கணும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கணும், படிப்பு கல்வி நல்லா இருக்கணும், உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கணும், தொழில் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த பாத சனி முடிய போது, ஏழரை சனி முடிய போற தருவாயில நீங்க கண்டிப்பா அந்த சனி பிரதோஷத்துல கலந்துக்கிட்டு உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா 11 லாப வருமானம் கிடைக்கணும், 11 தான் வரணும். 11 வில்வம், 11 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணீங்கன்னா 11 விதமான ஒரு சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். நந்தி பகவானுக்கு 11 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும், சிவபெருமானுக்கு 11 வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது எல்லா வித துன்பமும் உங்களுக்கு விளையுது, எல்லாமே லாபமா உங்களுக்கு வருது. இதை பண்ணி பாருங்க, ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க பாருங்க, பொதுவாக பண்ணக்கூடிய பரிகாரம் பிரதோஷ வழிபாடுல பாத்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம், ஜென்ம சனியால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, எதுவுமே சரியான ஒரு அனுகூலம் இல்லை, எல்லாமே தலையில சந்திச்சீங்க, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், அடுத்து வருமான பொருளாதாரம் சரியா இல்லை, ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு சோம்பேறியாவே இருக்கீங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருக்க முடியல, எதுவுமே எந்த காரியமுமே சக்சஸ் ஆகல. இப்ப கும்பராசிக்காரெல்லாம் பண்ணக்கூடிய வழிபாடு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை உங்களுக்கு பட்டம் வேணும், பதவி வேணும், அந்தஸ்து வேணும், தொழில ஒரு மரியாதை வேணும், கௌரவமா இருக்கணும்னா கண்டிப்பா 10 வில்வத்தால், 10 வில்வத்தால் நந்தி பகவானுக்கு நீங்க அர்ச்சனை செய்யும் போது 10 விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். சிவபெருமானும் நந்தி பகவானுக்கும் 10 வில்வத்தால இந்த மார்கழி மாசத்துல அந்த சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான அமைப்புகள் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா மெயினா 10 விதமான அபிஷேகமும் பண்ணணும் கும்பராசிக்காரங்க. அதாவது 11 விதமான அபிஷேகம் யார் பண்ணணும்? மகர ராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க 10 விதமான அபிஷேகம் பண்ணி நான் சொன்ன எண்ணிக்கையில வில்வத்தையும் வில்வத்தாலையும் விளக்காலையும் இங்க பண்ணும்போது உங்களுக்கு எல்லா துன்பமும் விளையும். அடுத்து மீனராசிக்காரங்க, இவங்க தான் மெயினாவே வழிபாடு பண்ணணும். ஏன்னா விரைய செலவு, லாபமே நிக்கல, வருமானமே நிக்கல, ஒரு வழக்கு பிரச்சனை, எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை, எடுக்கக்கூடிய முயற்சியே தோல்வியில முடியுது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை. கண்டிப்பா சிவபெருமானாட்ட கண்டிப்பா போங்க. இந்த பிரதோஷம் மட்டும் நீங்க பாதம் மிதிச்சு பாருங்க, உங்களுடைய துன்பம் எல்லாமே விலகிரும். நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா 9 விதமான வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க, 9 விதமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி தேடி வரலாம், ஒரு ஒரு சுப செலவு நடக்கலாம், சுபகாரியம் தேடி வரலாம், தடைகள் நீங்காது, வீடு, இடம், பூமி, குடும்பத்துல செலவு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரலாம். எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கலாம். இதான் இந்த பிரதோஷத்துல 9 வில்வத்தாலையும் 9 அகல் விளக்கும் இந்த சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் போட்டு வழிபாடு பண்ணும்போது எல்லா ஐஸ்வர்யமும் கண்டிப்பா கிடைக்குது. கண்டிப்பா அனைவருமே இந்த குரு சுக்கிரன் சோதனை நேரம் கண்டிப்பாக அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. எல்லா இன்பமும் வாழ் நல்லா எல்லாருமே ஒரு இன்பத்தோட வாழணும் தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அனைவருக்குமே இந்த பிரதோஷ வழிபாடு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.